அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவ முனைகளுக்கு ஒரே பிளானட் வந்தால், கூட்டு விளைவுகளாக வந்தால் எப்படி வந்து செயல்படுங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னபாவ ஆரம்ப முனைக்கும் லக்னத்துக்கு கம்ப்ளீட்டாக அதை இல்லாமல் காலி பண்ணக்கூடிய, லக்னத்தை காலி பண்ணக்கூடிய 12வது பாவ ஆரம்ப முனைக்கும் ஒரே பிளானட் உபநட்சத்திரமாக வரும்போது எப்படி செயல்படும்னு பார்க்க போகிறோம். லக்னத்திற்கும் லக்னத்தின் காரகங்களை முற்றிலுமாக செயல் இழக்கச் செய்யும் 12ஆம் பாவத்திற்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வரும்போது ஜாதகரிடம் வெளிப்படைத்தன்மை இருக்காது. இயல்பாகவே அவங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி அடைதல் அப்படிங்கிறது ஒரு விஷயம் அடிக்கடி நடக்கும். ஒரு விஷயத்த சிறப்பாக செயல்பட முடியாது, தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்க மாட்டார், எதையும் வெளிப்படுத்த மாட்டார், ரகசியம் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே இருக்கும், எதையுமே ஓப்பனாக ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டார், எதையுமே வந்து ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிக்க தோணும் மற்றவங்களுக்கு. அதே மாதிரி அடிக்கடி அவரே மனசுக்குள்ளே குழப்பிக்கிட்டு ஒரு விரக்தி மனப்பான்மைக்கு போவார். ரகசியங்கள் நிறைந்தவையாக அவரோட மனநிலை இருக்கும். யாரிடமும் மனம் விட்டு பழகாதவராகவும் ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபடும் நிலையிலும் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம், ஏன்னா அவர் எதுவுமே சொல்லாதனால ரகசியமாக ஈடுபடுற மாதிரி தோணும். தன்னையே பல நேரங்களில் வந்து வெளிக்காட்டிக்காமல், ஏதோ தனக்கு அறிவு இல்லை, தனக்கு திறமை இல்லை, மற்றவங்க நம்மளோட சிறப்பாக இருக்காங்கன்ட்டு தன்னை தானே தாழ்த்திக்கிட்டு தாழ்வு மனப்பான்மையை ஜாதகர் கொண்டிருப்பவராக இருப்பார். இதே கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக ஒற்றைப்படை பாவங்கள் அல்லது 12ஆம் பாவத்தை முற்றிலுமாக உடைக்கும் பாவங்களான, அதாவது 8, 12 இந்த பாவங்கள் வராமல் அதனுடைய எதிர்மறை பாவங்களான 12ஆம் பாவத்தை கம்ப்ளீட்டாக காலி பண்ணக்கூடிய பாவங்களான 7, 11 இந்த இரண்டு பாவங்களை தொடர்பு கொண்டால் இதில் வந்து ஆரம்பத்தில் அப்படி இருந்தால் கூட போக போக அது வந்து சரியாயிடும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. பொதுவாக லக்னம் அப்படிங்கிறது நம்மளுடைய சிந்தனைகள், 12ஆம் பாவம் அப்படிங்கிறது அந்த கௌரவம், அந்த சிந்தனைகள் நல்ல சிந்தனைகளாக இருந்தால் நம்ம கௌரவம் கிடைக்கும் இல்லையா, அதை வந்து அப்படியே இல்லாமல் பண்ணுறது. லக்னங்கிறது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி விசிபிளாக தன்னை காட்டிக்கிறது, அதுதானே கௌரவம். நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தருக்கு கொடுக்குற அதாவது அவரை பார்த்தோன்னா அவர் கொடுக்குற மரியாதை, பார்த்தோன்னே தோற்றத்துக்கே கொடுக்குற மரியாதை, அந்த கௌரவமாக அவங்களுக்கு ஒரு கௌரவ தோற்றமே இருக்கும். சினிமாவில் எப்படி ஒரு கௌரவ தோற்றம்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களோட பெரிய இதில் இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் வந்து நடித்து கொடுத்துட்டு போனாலே அதுக்கு வந்து ஒரு பெரிய மதிப்பு இருக்கும், அது காசு கூட வாங்க மாட்டாங்க. அந்த தான் அந்த லக்ன பாவத்துக்கும் எக்ஸாம்பிள். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு கௌரவம் தன்னை முன்னாடி வந்து காட்டிக்கணும், அந்த முகத்தை காட்டுறதுக்கே தானே ஒரு கௌரவம். ஆனால் அதையே தன்னை காட்டிக்க மாட்டாங்க, ரொம்ப வந்து பின்னாடியே எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு விஷயம் மனசில் நினைக்கிறாங்கன்னா சொன்னால் என்ன நினச்சிக்குவாங்களோ, சொல்லலாமா வேணாமா அப்படின்னு ரொம்ப தயங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் லக்னத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் ஒரே பிளானட் வரவங்க வந்து மற்றவங்க சொல்கிறத சரியான வகையில் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இவங்க தப்பாக ஒன்று புரிஞ்சுக்குவாங்க.
அவங்க சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களே ஒன்று புரிஞ்சுக்கிட்டு தப்பாக ஒரு விஷயத்த வந்து யோசித்து கவலைப்படுவாங்க. இவங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறமா உட்காந்து இவங்க யோசிச்சுட்ருப்பாங்க, ஏதோ தப்பாக அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க எப்படி எதனால் இந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்னு மைண்டை குழப்பிக்குவாங்க. அதை ஓகே நேரடியாக நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாங்கிற அந்த தைரியமும் அவங்களுக்கு வராது. ஏன்னா தன்னம்பிக்கை இருக்காது அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னா அந்த செயல்பாடுகள் வந்து மற்றவங்க கௌரவிக்கிற மாதிரி, மற்றவங்களை கௌரவப்படுத்துகிற மாதிரி அவங்களோட செயலில் ஈடுபட முடியாது. அதனால் எப்பவுமே குறுகி குறுகி தன்னையே குறுகிக்கிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சில விஷயங்களை தெரியாமல் பண்ணுவாங்க. அப்போ எதையாவது தேவையில்லாமல் தப்பு பண்ணிக்கிட்டு அந்த ஒரு தானே மனசுக்குள்ளே கவலைப்படுறது, வாழணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு கௌரவம் இல்லாதனால வாழ முடியாது அப்படி ரகசியமாகவே இருந்துட்டு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு ஒரு விரக்தியிலே வாழ்கிறது. முக்கியமாக தனிமை. ஏன்னா ஒரு நண்பர்களோட சேர்ந்து மற்றவங்களோட சேர்ந்து பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படியே தனக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் அவங்களுக்குள்ளே ஒரு 10 விஷயம் இருந்தால் மற்றவங்களுக்கு தெரியிறது 2 விஷயமாக தான் இருக்கும். 8 விஷயம் அவங்களே மறைச்சிக்கிட்டு தனியாகவே விரக்தியில் இருப்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத மற்றவங்களால புரிஞ்சிக்க முடியாது. வெளிப்படைத்தன்மைங்கிறது இருக்கவே இருக்காது. ஸோ இதுவே 7, 11 இருந்தால் ஆரம்பத்தில் அப்படி இருக்கும், தயக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக மற்றவங்க பேச பேச ஓகேன்னு அவங்க அப்படியே அதுலேருந்து கூண்டை விட்டு வெளியில் வந்துடுவாங்க. அந்த ஒரு அடக்கத்தில் இருக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் லக்னத்தோடு தொடர்பு கொண்ட அந்த 12ஆம் பாவம் ரெண்டுமே சேர்ந்து 8, 12 பாவங்களை தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் மிகவும் மோசமான விளைவுகளை தரும். இவங்களுக்கு வந்து எப்படின்னா சூசைடு எண்ணங்கள் வரும், ஏதாவது தப்பான ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுவாங்க, தேவையில்லாதவங்களோட பழகுவாங்க, புரியாதவங்களோட தெரியாதவங்களோட போய் ஏதாவது சூழ்ச்சியில் மாட்டிக்கிறது, ஏதாவது இல்லீகல் ரகசியமான விஷயங்களை ஈடுபடுறது, ஒரு ஏதாவது மயக்கத்திலேயே போதைப் பொருட்களுக்கு அடிமை மயக்கத்திலேயே இருப்பாங்க இல்லையா? அது ஒரு 12ஆம் பாவங்கிறது ஒரு மயக்கம், சுயநினைவு இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டு உங்களுக்கு ப்ராப்ளம் வர்றது. இவங்க டைரெக்டாக லக்னம் இவங்களுக்கு பாதிக்கப்படுறதுனால இவங்க எப்பவுமே கௌரவ குறைச்சலான விஷயங்கள்லேயே ஈடுபடுவாங்க. இப்போ ஒரு ட்ரக் அடிக்ட் ஆகிட்டு அப்படி சுற்றிட்டு எங்கேயோ அப்படி இருந்தால் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாட்டினாலோ இல்லை வெளியில் ஏதாவது ஒரு இது இருந்தாலும் பேர் கெட்டு போய், ஏன்னா கௌரவம் அப்படிங்கிறத அவங்க இழக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பேர் கெட்டு போயிட்டு ரொம்ப அசிங்க அவமானங்களை ஏற்படுற மாதிரி இருக்கும். மருத்துவமனையில் தான் அவங்க நிறைய மருத்துவமனையில் போகிறது, இதை கொலை, திருட்டுத்தனமாக கொலை கொள்ளை இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு சிறைச்சாலையில் போய் அப்படியே வாழ்நாள் முழுசும் சிறைச்சாலையில் கிடக்கிறது. ஏதாவது இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வந்து ரொம்ப மோசமாக மற்றவங்களுக்கு கௌரவம் இழக்கிற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்குறது, வெளில வந்தாலும் அவங்களுக்கு எந்த கௌரவமும் கிடைக்காம இருக்கிறது, எல்லார் முன்னாடி கூனி குறுகி நிற்கிறது, தன்னுடைய சுய கௌரவங்கிறதே அவங்க வாழ்க்கையில் சுத்தமாகவே இல்லாமல் இருக்கிறது, அவங்கள பற்றி எல்லாருமே தரக்குறைவாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும்.
ஸோ இதுவே 1ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் அந்த ஒரே பிளானட் தொடர்பு கொண்ட பாவங்கள் வந்து நல்லா ரெட்டைப்படை பாவங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 2, 6, 10ன்னு இருந்தால் இவங்க வெளிநாட்டில் தங்கி குடியுரிமை பெறுதல் அப்படிங்கிறது இருக்கும். அல்டிமேட்டாக சூப்பராக இருப்பாங்க. அவங்களுடைய வேலை, அவங்க இருக்கிறதே சொந்த ஊரில் இருக்க மாட்டாங்க. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறது தான் கௌரவமாக நினச்சிக்குவாங்க. ஈஸியாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் போயிட்டு ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பில் இருப்பாங்க. இதுன்னு சூரியன்லாம் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே கனெக்ட் ஆகிட்டு இருந்தால் வெளிநாட்டில் போய் கூட கவர்மெண்ட் ரிலேட்டடான வேலையில் இருப்பாங்க. ஒரு அரசாங்கமான ஒரு பதவியில் இருப்பாங்க. ரொம்ப உயர்ந்த அங்கீகாரம், பெரிய சேல்ரி, ரொம்ப மரியாதை, கௌரவம் அந்த ஊரில் கிடைக்கும். இந்த ஊரில் அவங்க எவ்வளோ கௌரவமாக வெளியூரில் இருந்தாலும் இங்கே அவங்களுக்கு அங்கே இருக்காங்கன்னு சொல்லிக்க தான் முடியுமே ஒழிய அவங்கள பற்றி இங்கே எதுவும் பெருசாக யாருக்கும் தெரியாது. ஆனால் வெளியூரில் வந்து அவங்க நல்ல ஒரு பெரிய நல்ல வீடு, வாசல், சொத்துக்கள் எல்லாமே அங்கே வச்சிட்ருப்பாங்க. ஆனால் அது சொந்தக்காரங்களோ நமக்கு கூட இருக்கிறவங்களோ யாரும் அதை பார்க்க முடியாது, அதை ரசிக்க முடியாது. அவங்க தனிப்பட்ட முறையில் தனிமையாக, அந்த தனிமைங்கிறது 12ஆம் பாவம் இருக்குல்ல, அந்த தனிமையோட அந்த சந்தோஷத்தை பொருளாதார அடிப்படையில் அவங்க என்ஜாய் பண்ண முடியும். அவங்க வந்து இந்த நான் நம்ம ஊருக்கு வர்றதே வந்து இவ்வளோலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் மற்றவங்களுக்கு தெரியும். அதையும் வந்து சொல்கிற அளவுக்கும் அவங்க அடிக்கடி வந்துட்டு போக மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையே வந்து சந்தோஷமே அவங்களுக்கு வெளிநாட்டிலேயே தூரமாகவே தனியாகவே வாழ்கிறது தான், ஒரு தனித்தீவு மாதிரி வாழ்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ நான் அந்த இடத்துல அவங்க வந்து நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லா இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனா, இந்த செகண்ட் முதலீடு இந்த மாதிரி பணம்லாம் நிறைய சேரும், நிறைய பணம் சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா இந்த 12ஆம் பாவம் அப்படிங்கிறது எப்படின்னா ஒரு ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் அது பாட்டு பெருகிட்டே போகிறது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுத்தா கூட திரும்பி வரும்னா 12ஆம் பாவம் ரெட்டைப்படை பாவங்களே தொடர்பு இருக்கணும். ஸோ அவங்க வந்து ஒரு பணம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அது வந்து ஃப்யூச்சரில் பல மடங்காக பெருகும். அவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக அமையும். ஸோ அது மாதிரி கிளை தொழில்கள் அவங்க செஞ்சுட்டே போகலாம் இல்லையா? ரெண்டாவது, மூணாவது, நாலாவதுன்னு அவங்க தொழில் பண்ணிட்டே போய் ஒரு அல்டிமேட் சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு பாவம் என்ன பாவங்களை தொடர்பு கொண்டிருக்குது, அது கனெக்டிவிட்டியான பாவங்கள் என்ன அப்படின்னா அதை சுற்றி எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்மளால் பேச முடியுது, சொல்ல முடியுதுங்கிறது இந்த கேபி சிஸ்டத்தின் மூலமாக, உயர்கணித சாரஜோதிடத்தின் மூலமாக தான் நம்மளால் முடியும். ஸோ இந்த சிஸ்டத்தை நீங்கள் படிக்கணுன்னா ஆன்லைனில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி நான் ரொம்ப டீட்டெயிலாக நீங்கள் படிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக என்னோடய 3 months online course வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஸோ யார் வேணாலும், அதாவது ஜோதிடம் தெரியாதவங்க, ஏற்கனவே பாரம்பரியம் ஜோதிடம் படித்தவங்க, ஈவன் இதே சிஸ்டத்தில் ஏற்கனவே படித்து இன்னும் கிளாரிட்டி வரலன்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப கம்ப்ளீட்டாக 3 மாதம் நீங்கள் படித்து முடிக்கும் போது கம்ப்ளீட் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த டவுட்டுமே உங்களுக்கு இருக்காது, சந்தேகமும் நீங்கள் கேட்டுக்கலாம்.
பர்சனலாக. ஸோ அதுக்கும் தனியாக நீங்கள் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணி தந்துடுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டியோட ஜாதகம் பார்க்கணுன்னாலும் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாத்துக்குமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கண்டிப்பாக கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் டெஃபினட்டாக இதை சொல்லுங்கள். இதை படிக்கிறதுக்கும் சொல்லுங்கள். இந்த சிஸ்டம் மூலமாக ஜாதகம் பார்த்து இந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டியோடு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இதுதான் அல்டிமேட்டாக உங்களுக்கு உங்களை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய டோர் நம்பராக இருக்கும். ஸோ அது நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அது எந்த அளவுக்கு கிளாரிட்டியோடு இருக்குதுன்னு தெரியும். படிச்சிங்கன்னா ரொம்ப அற்புதங்களை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.